நம சிவாய. கடவுளுக்கு எப்படிப்பட்ட மனிதர்களை பிடிக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடவுளுக்கு கர்வம், அதாவது தான் அப்படின்ற அகங்காரம், ஆணவம் கொண்ட மனிதர்களை பிடிக்காது. பொதுவாகவே ஏதோ ஒரு விஷயம் ஒரு மனிதருக்கு அதிகமாக கிடச்சிருச்சுன்னா அது படிப்பாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம். ஒரு அளவுக்கு மேலே ஒரு புகழோ பணமோ பதவியோ கிடைக்கும் பொழுது தான் அப்படின்ற எண்ணம் ஒரு மனிதனுக்கு மனசுல ஆணவமாக மாறிடுது. அந்த மாதிரி தான் அப்படின்ற ஒரு எண்ணம் எந்த மனிதருக்கு வந்துருதோ அந்த மனிதர் இறைவனை விட்டு விலகி வெகு தூரம் சென்றுடுறாரு. அந்த மாதிரியான மனிதர்களை இறைவன் விரும்புவது இல்லை. நம சிவாய.